ஒரு முதியவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. அவரை பரிசோதித்த டாக்டரு மருந்துகளை எழுதி கொடுத்தாரு. அந்த முதியவர்கிட்ட வேலைக்கு இருந்த வேலைக்காரரு சரியான முட்டாள். அவரை அந்த மருந்து சீட்டை எடுத்துக்கிட்டு போய் மருந்து வாங்கிட்டு வர கிளம்பிட்டு போறாரு. இப்ப ராத்திரி ரொம்ப நேரம் ஆனதுனால நிறைய தூரத்துல இருந்த ஒரு மருந்து கடை மட்டும்தான் திறந்திருக்கு. அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா போய் மருந்தை வாங்கிட்டு 100 ரூபாயை கொடுத்து எவ்வளவு ஆச்சு மருந்துன்னு கேட்க கடைக்காரரும் மருந்து 60 ரூபாப்பா, ஆனா பாக்கி 40 ரூபாய் சில்லறையா இல்ல, நாளை காலையில வந்து வாங்கிக்கப்பான்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு அடையாளம் என்னன்னு பார்க்கவும் ஒரு வெள்ளை மாடு ஒண்ணு கடை முன்னாடி படுத்திருக்கு. இதுதான் அடையாளம், காலையில வந்து வாங்கிக்கலான்னு போயிடுறான். மறுநாள் அந்த தெருவுக்கு வந்து பார்த்து அந்த மாடு நின்னுட்டு இருந்த கடையை பார்த்ததும் உள்ள போய் மருந்து போக என்னோட 40 ரூபாயை கொடுங்கன்னு கேட்கவும் கடைக்காரரு, தம்பி நல்லா பாரு, இது மளிகை கடை, இங்க மருந்தெல்லாம் இல்ல, நீ நேத்து என்கிட்ட எதுவும் வாங்கவும் இல்லைன்னு சொன்னதும் அவனுக்கு நல்லா கோபம் வந்துருது. 40 ரூபாய கொடுக்காம ஏமாத்த ராத்திரியோட ராத்திரியா நீங்க மளிகை கடையா மாத்திட்டீங்களான்னு திட்டுறான். தம்பி இது ரொம்ப வருஷமா மளிகை கடை தான் சொல்லவும் அந்த வேலையாளு, என்னதான் தாடி ஒட்டிட்டு நீங்க வேஷம் போட்டாலும் என்னை ஏமாத்த முடியாது, எனக்கு தர வேண்டிய 40 ரூபாயை கொடுங்கன்னு திரும்ப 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 கேட்டுக்கிட்டு இருக்கான். இது என்னடா வம்பு, நான் பல வருஷமா தாடி வச்சிருக்கேன், இது நிஜ தாடி தான், நம்புப்பா, நீ வாங்கின கடை வேற கடையா தான் இருக்கும், நல்லா யோசிச்சு பாருப்பான்னு சொல்றாரு கடைக்காரரு. வேலையாளு நம்பாம திடீர்னு கடைக்காரரோட தாடிய கையில பிடிச்சு இழுத்து பாக்குறாரு. தாடி கையோட வரல. சரிதான், நீங்க 40 ரூபாயே கொடுக்க வேண்டாம், ராத்திரியோட ராத்திரியா மருந்து கடைய மளிகை கடையா மாத்துனது எப்படின்னு கூட நீங்க சொல்ல வேண்டாம், ஆனா ஒரே ராத்திரியில இவ்வளவு பெரிய தாடியை எப்படி வளர்த்தீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு அந்த வேலையாள் சொல்லவும் பதில் சொல்ல முடியாம கடைக்காரரு திகச்சு போய் நின்னுட்டாரு.